அனைவருக்கும் வணக்கம். விநாயகர் அகவல். சீதக்களபச் செந்தாமரை பூம் பாதச் சிலம்பு பல இசை பாட பொன்னரை ஞானும் பூந்துகிலாடையும் வண்ணமருங்கில் வளர்த்தளக்கெரிப்ப பேழை வயிறும் பெரும்பாரக்கோடும் வேழமுகமும் விலங்கு சிந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சிற்குடி கொண்ட நீலமேனியும் நான்றவாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மத சுவடும் இரண்டு செவியும் இளங்கு பொன் முடியும் திரண்ட முப்புரிநூல் திகழொளி மார்பும் சொற்பதம் கடந்த துரியமெஞ்ஞான அற்புதம் ஈன்ற கற்பக களிரே முப்பழம் நுகரும் மூஷிக வாகன இப்பொழுதென்னை ஆட்கொள்ள வேண்டி தாயாய் எனக்கு தாளெழுந்தருளி மாயாய் பிறவி மயக்கமறுத்தே திருந்திய முதலைந்தெழு தெளிவாய் பொருந்தவே வந்தேன் உளத்த நீர் புகுந்து குருவடிவாகிக் குவளைய தன்னில் திருவடி வைத்து திறமிது பொருள் என வாடா வகைதான் மகிழ்ந்தன கருளி கோடாயுதத்தார் கொடுவினை களைந்தே உவட்டா உபதேசம் புகட்டியன் செவியில் தெவிட்டாத ஞான தெளிவையும் காட்டி ஐம்புலன் தன்னை அடக்கும் உபாயம் இன்புறு கருணையின் இனிதன கருளி கருவிகள் அடுங்கும் கருதினை அறிவித்து இருவினை தன்னை அறுத்திருள் கடிந்து தளமொரு நான்கும் தந்தன கருளி மலமொரு மூன்றின் மயக்கமறுத்தே ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புல கதவை அடைப்பதும் காட்டி ஆராதாரத்து அங்குச நிலையும் பேரா நிறுத்தி பேச்சுரை அறித்து இடைப்பிற்களையின் எழுத்தறிவித்து கடையிற் சுழுமுனை கபாலமும் காட்டி மூன்று மூன்றெழு மண்டலத்தின் முட்டியதுனின் நான்றெழு பாம்பின் நாவினுணர்த்தி குண்டலி அதனீர் கூடிய அசபை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்து மூண்டெழு கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்தே அமுத நிலையும் ஆதித்தன் இயக்கமும் குமுத சகாயன் குணத்தையும் கூறி இடைச்சக்கரத்தின் ஈரண்டு நிலையும் உடற்சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி சண்முக தூலமும் சதுர்முக சூட்சமும் என் முகமாக இனிதன கரி கருளி புரியட்ட காயம் புலப்பட எனக்கு தெரியட்ட நிலையம் தெரிசன பகுத்தி கருத்த நிற்கபால வாயுள் காட்டி இருந்தி முத்தி இனிதன கருளி என்னை அறிவித்து எனக்கருள் செய்து முன்னை வினையின் முதலை களைந்தே. வாக்கும் மனமும் இல்லா மனோலயம் தேக்கிய என்றன் சிந்தை தெளிவித்து இருள்வெளி இரண்டில் கொஞ்சிடமென்ன அருள் தரும் ஆனந்த தள்ளியன் செவியில் எல்லை இல்லா ஆனந்தம் அழிந்து அல்லல் களைந்தே அருள் வழி காட்டி சத்தத்தினுள்ளே சதாசிவம் காட்டி சித்தத்தினுள்ளே சிவலிங்கம் காட்டி அணுவிற்கணுவாய் அப்பாலுக்கப்பாலாய் கணுமுட்டி நின்ற கரும்புள்ளே காட்டி வேடமும் நீரும் விளங்க நிறுத்தி கூடுமை தொண்டர் குழாத்துடன் கூடி அஞ்சக்கரத்தின் அருள் த அருள் அறம்பொருள் தன்னை நெஞ்சக்கரத்தின் நிலையறிவித்து தத்துவ நிலையை தந்தனையாண்ட வித்தக விநாயக விரைகழல் சரணே. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.